திடீரென வெடித்துச் சிதறிய விமானம், அறுபத்தி இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே உடல் கருகி பலியாகியிருக்காங்க. பிரேசிலில் பயணிகள் விமானம் நடுவானில் பயணித்துக் கொண்டிருந்த நிலையில் நிலை தடுமாறி கீழே விழுந்து நொறுங்கி இருக்கிறது. பிரேசிலின் சாவ் பாலோ மாநிலத்தில் வியோபோஸ் நிறுவனத்தின் விமானம் அறுபத்தி இரண்டு பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்று கொண்டிருந்தது. வின்ஹெடோ நகரில் சென்று கொண்டிருந்த போது விமானம் கட்டுப்பாட்டை இழந்து வட்டமடித்தபடியே நிலை தடுமாறி கீழே விழுந்து வெடித்திருக்கிறது. இதை உள்ளூர் தீயணைப்பு படை உறுதிப்படுத்தியும் இருக்கிறாங்க. இந்த விமானம் பரானா மாநிலத்தில் உள்ள காஸ்கவிலில் இருந்து புறப்பட்டு சாபவுலா சர்வதேச விமான நிலையத்திற்கு சென்று கொண்டிருந்த போது சாபவுலாவிலிருந்து மேற்கு திசையில் இருக்கக்கூடிய ஐம்பது மைல் தொலைவுல தான் வின்ஹெடோ அப்படிங்கிற இடம் இருக்கு. இந்த இடத்துல தான் விமான ஓட்டியினுடைய கட்டுப்பாட்டை இழந்து நடுவானில வட்டம் அடிச்சிட்டு இருக்கு. அந்த வீடியோ காட்சிகளை பார்க்கும் பொழுதே நமக்கு அவ்வளவு பதைபதைப்பாக இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு கட்டுப்பாட்டை இழந்து நம்ம ஏதோ சின்ன குழந்தைக்கு விமானத்துல விளையாடுறது எப்படி இருக்கும் அந்த மாதிரி நடுவானில அந்தரத்துல மிதந்து கொண்டு இருக்கிறது அந்த விமானம். நெதர்லாந்தை சேர்ந்த பிஎன்ஓ நியூஸ் அப்படிங்கிற செய்தி நிறுவனம் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல விமானம் நடுவானில கட்டுப்பாட்டை இழந்து சுற்றி அதற்கு பிறகு வின்ஹெடோ நகரில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளின் மீது தலைகீழாக கவிழ்ந்து விழுந்து வெடித்து சிதறி இருக்கிறது. அதனால அந்த குடியிருப்பு பகுதிகளிலுமே பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. பொதுவாகவே இதுவரைக்கும் பெரும்பாலும் நடந்த விமான விபத்துக்கள் எல்லாமே கடலுக்கு அருகிலேயோ அல்லது மலை முகடுகளிலேயோ தான் விமான விபத்து இதுவரைக்கும் அதிகம் ஏற்பட்டிருக்கு. இதனால விமானத்தில் இருக்கக்கூடிய அவர்களினுடைய உயிருக்கு சேதம் ஏற்படும். ஆனால் இந்த முறை குடியிருப்பு பகுதிகளில் விழுந்து வெடித்து சிதறியதால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளும் மக்களுமே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கீழே விழுந்த சில நொடிகள்லேயே விமானத்தினுடைய ஒரு பெரிய பகுதியில தீ பற்றி எரியுது. அதோடு அந்த தீ விமானத்திலிருந்து எல்லா பகுதிகளுக்கும் பரவி வெடித்து சிதறுது. இந்த விபத்துல அந்த விமானத்துல சென்ற அறுபத்தி இரண்டு பேரும் செங்குத்தாக கீழே விழுந்து வெடித்து சிதறிய விமானத்துல உடல் கருகி உயிரிழந்திருக்கக்கூடிய சோகம் நிகழ்ந்திருக்கு. அந்த இடமே அப்படியே தீப்பிழம்பா கரும் புகையா மாறி இருக்கு. அந்த விமானத்துல பயணித்த பயணிகள் மற்றும் நான்கு பணியாளர்கள் உட்பட அறுபத்தி இரண்டு பேரும் ஒருத்தர் கூட அதுல உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பே இல்ல. அறுபத்தி இரண்டு பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தான் வெளியாகி இருக்கு. ஓட்டுநருடைய கட்டுப்பாட்டை இழந்து விமானம் கீழ் நோக்கி விழுந்து வெடித்து சிதறியதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் தொழில்நுட்ப காரணங்கள் வேறு ஏதேனும் இருக்கா, விபத்துக்கான முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறது இப்ப வரைக்கும் கண்டறியப்படல. தொடர்ந்து அதுல தீவிரமான விசாரணை நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த விபத்து குறித்து அறிந்த brazil அதிபர் லூயிஸ் இனாசியோ ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. தெற்கு brazil இல் நடந்த நிகழ்ச்சியில பங்கேற்ற அவர்கிட்ட விபத்து குறித்து தகவல் தெரிவித்த நிலையில அங்கிருந்தவர்கள் கிட்ட ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு கோரிக்கை வைத்திருந்தாரு. இந்த விபத்து தொடர்பாக தீவிரமாக விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. கடந்த சில மாதங்களாகவே தொடர்ந்து சில ஆண்டுகளாகவே விமான விபத்து அப்படிங்கிறது அதிகரித்துட்டு இருக்கு. தொடர்ந்து உயிர் பலியும் அதிகரித்து கொண்டிருக்கிறத கவனிக்க முடியுது. இதற்கு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி தகுந்த பாதுகாப்பு நடைமுறைகளை கையாண்டு தொழில்நுட்ப பிரச்சனைகள் எதுவும் இல்லாம சரியான முறையில விமானங்களை இயக்கணும். உயிர் பலியை விபத்து எண்ணிக்கையை குறைக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய முக்கிய கோரிக்கையாக இருக்கு.